அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த முத்தான ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவன் மற்றும் ஜீவசக்தியாகிய வாயு இதனுடைய உண்மை தத்துவத்தை விளங்கிக் கொண்டவர்கள் மட்டுமே முத்தி மோட்சத்தை பெற முடியும் என்று திருமூலநாயனார் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை பார்க்க முடிகிறது. அதன்றியும் மனிதராக பிறந்தவர்கள் ஏதோ சில தவறுகள் காரணமாகவே தன்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவை இழந்து மரணத்தை சந்திக்கிறார்கள். இதற்கு காரணம் புரிதல் இல்லாமல் தேவையற்ற வார்த்தைகளை பேசி தேவையற்ற காரியங்களை செய்து புலம்பித் திரிபவர்களால் தான் இப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிறது. உண்மையை உணர்ந்து உத்தம குருவை சரணடைந்து ஞானத்தை நோக்கி சரியான பாதையிலே பயணிக்கக்கூடியவர்கள் தோற்பதில்லை. பிதற்றி கழிந்தனர் பேதை மனிதர், முயற்சியின் முத்தி அருளும் முதல்வி, கயல் திகழ் முக்கண்ணும் கம்பளைச் செவ்வாய் முகத்தருள் நோக்கமும் முன் உள்ளதாமே. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்பது திருவள்ளுவநாயனார் வாக்கு. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பதும் அன்னாருடைய வாக்கே. இந்த உலகிலே சோம்பித் திரிபவர்கள்தான் தோல்விகளை சந்திக்கிறார்கள். வெற்றியா தோல்வியா என்பதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் எடுத்துக்கொண்ட காரியத்திலே முனைப்பு காட்டி தன்னால் இயன்ற வரையிலும் கடுமையாக போராடக்கூடியவர்கள் நிச்சயமாக தங்கள் போராட்டத்திற்கான பயனை அறுவடை செய்யத்தான் செய்கிறார்கள். எந்த விதமான பயனும் இல்லாமல், எந்த விதமான உழைப்பும் இல்லாமல் சோம்பித் திரிபவர்கள்தான் தோற்றும் போகிறார்கள். இதையே இங்கே திருமூலர் பார்க்கக்கூடிய இந்த பாடலிலே சொல்லுகிறார். பிதற்றி கழிந்தனர் பேதை மனிதர்கள். ஏதோ எங்கிருந்தோ ஆகாயத்திலே இருந்து இறங்கி வரக்கூடிய ஒரு பெரிய சக்தி தனக்கு ஆற்றலை கொடுத்துவிடும் என்று எண்ணி அதை பற்றி பேசி புலம்பியபடியாக தன் கர்மம் செய்யாமல் வீண் காலம் கழிக்கக்கூடியவர்கள் தோற்று போகிறார்கள். முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வெற்றியை தருவதற்கு அன்னை பராசக்தி காத்திருக்கிறாள். கயல் திகழ் முக்கண், ஒரு மீனை போன்ற வடிவத்திலே இருக்கக்கூடிய மூன்றாவது கண். எதற்காக இந்த மூன்றாவது கண்ணை மீனோடு ஒப்பிட வேண்டும் என்றால், மீனின் ஒரு பக்கத்தை பார்க்கும்போது ஒரு கண் தெரியும், மறுபக்கத்தை பார்க்கும்போது மற்றொரு கண் தெரியும். ஆனால் இந்த இரண்டு கண்களுக்கும் அப்பாற்பட்டு சிந்தனை என்கிற கண்ணை கொண்டிருக்கிறது மீன். அதை கொண்டே தன்னுடைய முழுமையான வாழ்க்கையை கழிக்கிறது.
மூன்றாவது கண் என்று அழைக்கப்படக்கூடிய சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி எவர் ஒருவர் இடைவிடாது முத்தியை நோக்கியதான தன்னுடைய பயணத்தை, பணியை தொடர்கிறாரோ அவருக்கு உழைத்த உழைப்பிற்கான ஊதியத்தை கொடுப்பதிலே அன்னை பராசக்தி என்றுமே தவறுவதில்லை என்பதே திருமூலநாயனாருடைய கூற்றாக, தீர்ப்பாக இருக்கிறது. உள்ளத்து இதயத்து நெஞ்சத்து ஒரு மூன்றுள் பிள்ளைத்தடம் உள்ளே பேசப் பிறந்தது வள்ளல் திருவினை வயிற்றினுள் மாமாயை கள்ள ஒளியின் கருத்தாகும் கன்னியே. உள்ளம், இதயம், நெஞ்சம் மூன்று வார்த்தைகளால் ஏதோ ஒன்றை குறிக்கிறார். இந்த மூன்றிலே பிள்ளைத்தடம் உள்ளே பேசப் பிறந்தது வள்ளல் திருவினை வயிற்றில் மாமாயை, மேலும் கள்ள ஒளி என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். ஜீவசக்தியாகிய வாயுவை புரிந்து கொள்வது அத்துணை சுலபமான காரியமல்ல. உள்ளம், இதயம், நெஞ்சம் என்றெல்லாம் எதை குறிப்பிடுகிறார்? மூன்றும் ஒன்றா அல்லது மூன்றும் வேறு வேறா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக வர்ணிக்கப்பட்டாலும் கூட இந்த நான்குமே ஜீவசக்தியாகிய வாயுதான் என்பது புரிந்துவிட்டால் இந்த மூன்று வார்த்தைகளுக்கான குழப்பம் ஏற்படாது. பிள்ளைத்தடம் என்று சொல்லப்பட்டது அண்ணாக்கு பாதையை. இடைவிடாது அண்ணாக்கு பாதையிலே மனத்தை செலுத்தி செய்யக்கூடிய பயிற்சியின் மூலமாகவே யோக சாதகன் யோக வெற்றியை காண்கிறான். ஏதோ நாசி வழியாக சென்று வந்து கொண்டிருக்கக்கூடிய காற்றை அண்ணாக்கு பாதை வழியாக ஏற்றி இறக்குவது ரேசக பூரகம் என்பதாக நாம் கருதியிருக்கிறோம். உண்மை அது அல்ல. பூரகம் என்பது மனம் சுழுமுனையிலே ஒடுங்குவது. ரேசகம் என்பது மனம் சுழுமுனையை விட்டு வெளியே சென்று உலகை காண்பது. மனதை ஒடுக்குவதுதான் உண்மையான வாசியோகம். காற்றை மேலும் கீழுமாக அசைப்பதால் மட்டும் மனம் வயப்பட்டு விடாது. ஜீவசக்தியாகிய வாயுவை சந்திரகலை சூரியகலையின் ஒடுக்கத்தின் மூலமாக கண்டறிய வேண்டும். அண்ணாக்கு பாதையிலே ஒரு மெல்லிய பிரகாசம் இருக்கும். அந்த மெல்லிய பிரகாசம் என்பதை அத்தனை சுலபத்திலே கண்டறிய முடியாது. அது தன்னை ஏமாற்றி ஏமாற்றி பயணிக்கக்கூடிய ஒரு ஒளியாக இருக்கிறது. அது காரணமாகவே அந்த ஒளியை கள்ள ஒளி என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உங்களால் அத்தனை சுலபத்திலே அந்த ஒளியை பிரித்து பார்க்க முடியாது. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு மெல்லிய சில பிரகாசங்கள் தென்படுவது வாடிக்கை. ஆனால் தென்படக்கூடிய அனைத்து பிரகாசங்களுமே ஜீவசக்தியாகிய வாயுவா என்றால் இல்லை. அது தன்னை மறைத்திருக்கிறது. பற்பல காட்சிகள் காணப்படுவதிலே உண்மையான காட்சியை கண்டறிவதுதான் அறிவு என்றாகிறது.
அன்றைய காலகட்டத்திலே மனிதர்களை சோதிப்பதற்காக மரத்தால் மண்ணால் உருவாக்கப்பட்ட பழங்களை உண்மையான பழத்தோடு கலந்து வைத்து, இதிலே உண்மையான பழத்தை எடுத்து நீ உண்டுவிட்டால் உன்னை அறிஞன் என்று நான் கருதுவேன் என்று சொல்லி போட்டி வைத்ததை பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பார்ப்பதற்கு அச்சு அசலாக உண்மையான கனியைப் போலவே தோற்றமளிக்கும்படியாக பொய்யான கனிகள் உருவாக்கி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கனியை கண்டுபிடிப்பதற்காக தன்னுடன் கொண்டு சென்ற ஒரு கிளியை வைத்து அது உண்மையான கனியை கடிப்பதை கண்டுபிடித்து அந்த கனியை எடுத்து இதுதான் கனி என்று காட்டி தங்களுடைய மேதாவலாசத்தை நிரூபித்ததாக பழைய கால கதைகளிலே கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல நமக்குள்ளே தென்படக்கூடிய பற்பல விதமான பிரகாசங்களிலே உண்மையான ஜீவசக்தியாகிய வாயுவின் பிரகாசம் எது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். இது ஏதோ ஒரு மாயாஜால கண்கட்டு வித்தை போலவேதான் தோற்றம். குரு விசுவாசம் இருந்து உண்மை நேர்மை பக்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தனக்குள்ளே தென்பட்ட பற்பல பிரகாசங்களிலே உண்மையான பிரகாசம் எது என்பதை அடையாளம் கண்டுகொள்கிறார்கள். இது காரணமாகவே சித்தர் பெருமக்கள் மறைபொருளாகச் சொல்லியிருந்தவற்றை சாமானியர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் போகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. கன்னியும் கன்னி அழிந்திழல் காதலி துன்னி அங்கை வரை பெற்றனள் தூய்மொழி பண்ணிய நன்னூல் பகைவரும் அங்குள என்னே இம்மாயை இருள் அதுதானே. என்னே இம்மாயை இருள் அது என்று சொல்லியதால் இருளிலே தென்படக்கூடிய பிரகாசத்தை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பது மறைபொருளாக தெரிய வருகிறது. ஏனென்றால் இது மாயை. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோகசாதகனுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே உண்மையான அனுபவங்களா என்றால் இல்லை. அந்த அனுபவங்களுக்குள்ளே உண்மையான அனுபவம் மறைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. நம்மை தொடர்பு கொண்டு வினாக்களை விடுக்கக்கூடிய எண்ணற்ற சகோதர சகோதரிகள் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி பொதுவாக சொல்லுவது வழக்கம். அவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஏதோ சில அனுபவங்களை பெற்ற மாத்திரத்திலே தனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என்பதை போன்ற ஒரு பிரமையிலே அவர்கள் சிக்கிக் கொண்டு விடுகிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எந்த விதமான ஆராய்ச்சிகளை செய்து பார்த்தாலும் உண்மையின் தத்துவம் என்பது முழுக்க முழுக்க மாயைகளை விளக்கி நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே வரக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன அனுபவங்களை பற்றியும் ஆராய்ந்து கொண்டிருந்தால் அடுத்த பயணம் தடைப்பட்டு போகும். யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் தனக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அனுபவங்களுக்காக தங்களுக்கு தாங்களே தற்பெருமை கொள்ளக்கூடாது என்பதை இங்கே கவனமாக யோசித்து பார்க்க வேண்டும்.
கண்ணியும் கண்ணி அழிந்திலள் காதலி. ஜீவசக்தியாகிய வாயு அத்தனை சுலபத்திலே அழிந்துபட்டு போவதில்லை. மரணம் என்பது ஏற்பட்டாலும் கூட ஜீவனோடு ஜீவசக்தியாகிய வாயு கலந்து சிரத்தை விட்டு வெளியேறி வேறு உடல்களை தேடி செல்லுகிறதே அல்லாது ஜீவனோ ஜீவசக்தியாகிய வாயுவோ அழிந்துபட்டு போவதில்லை. அது காரணமாகவே ஆன்மாவுக்கு அழிவில்லை என்று சொல்லுவதற்கு காரணம். அங்கை வரப்பெற்றனல் தூய்மொழி. நீங்கள் உண்மையாக பயிற்சி செய்து நேர்மையாக இருந்தால் உள்ளங்கை நெல்லிக்கனி போல ஜீவசக்தியாகிய வாயு தன்னை வெளிப்படுத்தி காட்டும். பற்பல விதமான நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் வைத்து ஆராய்ந்து பார்த்து இது உண்மையா, அது உண்மையா, இது பொய்யா, அது பொய்யா என்கிற வாத பிரதிவாதத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய யோக சாதகன் தோற்று போகிறான். தனக்குள்ளே ஏற்படக்கூடிய தூய சொந்த அனுபவத்தை கொண்டு மட்டுமே ஒரு யோகி தன்னை முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். இதை குறிக்கும் விதமாகவே பண்ணிய நன்னூல் பகை வரும் என்று சொன்னது. பற்பல விதமான நூல்களை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தால் உங்களுக்கு நிச்சயம் குழப்பம்தான் ஏற்படும். எனவே இது மாய இருளிலே வரக்கூடிய மெல்லிய பிரகாசம். இருளிலே வரக்கூடிய பிரகாசம் வந்து உடனே மறைந்துவிடும். இதை ஒரு சிறிய விளக்கத்தின் மூலமாக புரியப்படுத்தலாம். காரிருள் சூழ்ந்திருக்கக்கூடிய அமாவாசை நாள், மேகமூட்டம், நட்சத்திரங்களும் இல்லை, எந்த விதமான சிறிய வெளிச்சமும் இல்லாது இருக்கக்கூடிய ஒரு வேளை ஆகாயத்திலே ஒரு மின்னல் வந்து மறைகிறது. அந்த மின்னல் வந்து மறைந்த போது தற்காலிகமாக எதிரே இருக்கக்கூடிய சிற்சில காட்சிகள் தென்படுகின்றன. அவற்றை முழுமையாக நம்மால் பார்க்க முடியவில்லை. அதற்குள் மறுபடியும் இருள் மேகம் சூழ்ந்து கொள்கிறது. மறுபடியும் ஒரு மின்னல் வரும்போது நிதானித்து அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறோம். இதுபோல யோகசாதன பயிற்சியிலே இருளிலே தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய யோகிக்கு அவ்வப்போது சின்னஞ்சிறிய மின்னற் கீற்றுகள் வருகின்றன. அவற்றை பார்த்து எல்லாம் தெரிந்துவிட்டது என்று கருதிவிட்டால் ஏமாந்துதான் போவோம். முதலாவதாக வந்த மின்னல் கீற்றிலே எதிரே இருந்தது ஒரு கல் தூண் என்று நினைத்திருந்தோம். இரண்டாவது வந்த மின்னல் கீற்றை பார்க்கும் போது அது கல் தூண் அல்ல, நம்மை போலவே ஒரு மனிதர் என்று தெரிந்து கொள்ளுகிறோம். இதற்கு பொறுமையும் நிதானமும் கூர்ந்த அறிவும் அவசியமாகிறது. இருள் அது சக்தி, ஒளி எது எம் அண்ணல், பொருள் அது புண்ணியர் போகத்துள் இன்பம், தெருளது சிந்தையை தெய்வம் என்று எண்ணி அருள் அது செய்யும் ஆதிப்பிரானே. இருள் ஒளி என்கிற இரண்டாக நம் உள்ளே இருக்கக்கூடிய தத்துவத்தை பிரித்து பார்க்க வேண்டும். சக்தி தத்துவம் என்பது இருள் தத்துவமாக இருக்கிறது. சிவ தத்துவம் என்பது ஒளி தத்துவமாக இருக்கிறது. புண்ணியம் செய்தவர்கள், அதாவது ஜீவசக்தியாகிய வாயுவை நாசமடைய விடாமல் சுழுமுனை மையத்திலே ஒடுக்கி அதை காப்பாற்றியவர்கள் புண்ணியம் செய்தவர்கள். ஜீவசக்தியாகிய வாயுவை சுவாசத்தோடு கலந்து வெளியிலே விட்டு போக போக்கியங்களிலே தொலைத்தவர்கள் பாவம் செய்தவர்கள். இது உங்களுடைய சொந்த அறிவை கொண்டு ஆராய்ந்து அறிய வேண்டிய ஒன்று. சிந்தையை தெய்வம் என்று எண்ணி நீங்கள் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும். மனமே தெய்வம், மனமே சத்குரு, மனமே ஞானி என்பதை புரிந்திருக்க வேண்டும். மனதோடு பக்குவமாக இணைந்திருந்து மனதோடு இன்பமாக பயணிக்க பழக வேண்டும். மனதோடு சண்டையிடக்கூடாது. மனதை அழிக்க எண்ணக்கூடாது. மனதை நட்பு செய்து கொள்ள வேண்டும். மனதோடு பயணிக்க வேண்டும். மனத்தின் தரத்தால் தான் ஞானத்தை அடைய முடியும். போகத்தால் ஜீவசக்தியாகிய வாயு நாசமடைந்து நாம் பாவிகளாகிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே ஒடுக்கி அதை காப்பாற்றும் போது புண்ணியராகிறோம். நாம் புண்ணியம் செய்கிறோமா பாவம் செய்கிறோமா என்பதை நம்முடைய இடைவிடாது செய்யக்கூடிய யோக பயிற்சியின் மூலமாக நாமே தீர்மானிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.